அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு, அதிக அன்பு ஆபத்தாகவும் முடிந்திடலாம். அன்பின் மறு உருவம் ஆகாது எப்போதும், அன்பின் மறு உருவம் ஆகாது எப்போதும். புன்னகை சிந்தி புவியினில் வாழ்பவர்கள், புன்னகை சிந்தி புவியினில் வாழ்பவர்கள் பூரித்து மகிழ்ந்திடுவர் புது புது வழிகளிலே. அன்பின் மறு உருவம் ஆகாது எப்போதும், புன்னகை சிந்தி புவியினில் வாழ்பவர்கள் பூரித்து மகிழ்ந்திடுவர் புது புது வழிகளிலே. அன்பிற்கு மதிப்பளித்து வாழ்பவர்கள் ஒரு சாரர், அன்பிற்கு மதிப்பளித்து வாழ்பவர்கள் ஒரு சாரர், ஆசைக்கு மதிப்பளித்து வாழ்பவர்கள் ஒரு சாரர். பாசமுடன் இருந்து பரிதவிப்போர் ஒரு சாரர், பாசமுடன் இருந்து பரிதவிப்போர் ஒரு சாரர். ஆசை பாசமுடன் அதிக அன்பு வைத்து, ஆசை பாசமுடன் அதிக அன்பு வைத்து அலைந்து திரிபவர்களும் அவற்றிலே ஒரு சாரர். ஆசை பாசமுடன் அதிக அன்பு வைத்து அலைந்து திரிபவர்களும் அவற்றில் ஒரு சாரரே. அன்பிற்கும் அளவுண்டு அதை நாம் தெரிந்து கொண்டால், அன்பிற்கும் அளவுண்டு அதை நாம் தெரிந்து கொண்டால் என்றென்றும் இனித்திருக்கும் எழிலான இவ்வுலகம். உறவோ நட்போ எதுவாக இருந்தாலும், உறவோ நட்போ எதுவாக இருந்தாலும் உண்மையான அன்பிருந்தால் உறுதியாக நிலைத்திருக்கும். அன்பு செலுத்தி அரவணைத்து வாழ்ந்தால்தான், அன்பு செலுத்தி அரவணைத்து வாழ்ந்தால்தான் அன்புக்கும் பெருமை அனைவருக்கும் நன்மை. அளவாக அன்பு கொண்டால் நலமாக இருந்திடலாம், அளவாக அன்பு கொண்டால் நலமாக இருந்திடலாம். அளவிற்கு மீறினாலே விடமாக மாறிடலாம். அளவாக அன்பு கொண்டால் நலமாக இருந்திடலாம், அளவிற்கு மீறினாலே விடமாக மாறிடலாம். அளவான அன்பு நிலையாக இனித்திருக்கும், அளவான அன்பு நிலையாக இனித்திருக்கும். ஒன்றாக இருந்து ஒழுங்காக நடந்தாலே, ஒன்றாக இருந்து ஒழுங்காக நடந்தாலே அழகும் அறிவும் சேர்ந்தேதான் வளர்ந்து வரும். ஒன்றாக இருந்து ஒழுங்காக நடந்தாலே அழகும் அறிவும் சேர்ந்தேதான் வளர்ந்து வரும். நன்றாயிருந்து நாளும் மகிழ்ந்திடலாம். அன்புடன் நடந்தால் அழகு மிளிரும், அன்புடன் நடந்தால் அழகு மிளிரும். பண்பும் பாசமும் பாரினில் ஒளிரும். அதே அன்பு அதிகமாக இருந்தாலோ, அதே அன்பு அதிகமாக இருந்தாலோ அடிமையாக்கி ஆளவும் நினைத்திடும்.
ஆசை பாசம் அதிகம் கொண்டால், ஆசை பாசம் அதிகம் கொண்டால் அன்பால் வருமே அனைத்தும் வருத்தம். ஆசை பாசம் அதிகம் கொண்டால் அன்பால் வருமே அனைத்தும் வருத்தம். அனாதை ஆக்கிடவும் அதனால்தான் முடியும், பைத்தியம் பிடித்து பார்முழுதும் அலைய வைக்கும். அனாதை ஆக்கிடவும் அதனால்தான் முடியும், பைத்தியம் பிடித்து பார்முழுதும் அலைய வைக்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.